வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பிரதமர் மோடிக்கு வந்த மிக முக்கிய ஃபோன் கால் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டாபிக். இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெதன்யாகு நம்ம பிஎம்முக்கு ஃபோன் பண்ணி எதுக்காக ஈரான் மேலே நாங்கள் தாக்குதல் நடத்தினோம், என்ன காரணம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ இந்திய அரசியலில் என்ன டிபேட் தெரியுமா? இஸ்ரேலு ஈரான் மேலே அட்டாக் நடத்திருக்காங்க. இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் நப்தாலி பென்னட் இருக்காருல்ல, அவர் முழுக்க முழுக்க இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றாரு. எந்த இடத்துலையும் நப்தாலி பென்னட்டுடைய ஆதரவாளர்கள் பெஞ்சமின் நேதன்யாகுவை விமர்சிக்கவே இல்லை. 100% சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்தியா பாகிஸ்தான் மேலே அட்டாக் நடத்துனுச்சுல, அந்த நேரத்தில் இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் டி எஸ்கலேட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் இந்தியா அட்டாக்கே ஆரம்பிச்சிச்சு. ஏஆர் ரகுமான் சமாதான புறாவை பறக்க விடுறாரு. ஏன் இப்படி இருக்கீங்க? ஒரு நேஷனல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கட்சி பாகுபாடு இல்லாமல் 100% எல்லாருமே ஒருமித்த குரலோடு ஒலிக்கணும். ஆனால் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்த அந்த யூனிட்டியே இல்லையே, ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் பண்ண முடியாதா, ஏதாவது விமர்சனம் செய்ய முடியாதா மோடியை அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கற்றுக்கோங்க நப்தாலி பென்னட் கிட்ட இருந்து அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அகமதாபாத்தில் நடந்த பிளேன் கிராஷ் இருக்குல்ல, அதில் விமானத்தில் பயணம் செய்த 241 பேர், அந்த விமானம் போய் விழுந்த இடத்துல இருந்த 33 பேர், டோட்டலாக 274 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான டேட்டா கிடைச்சிருக்கு. லாஸ்ட் வீடியோலேயே நான் அப்டேட் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பக்கபலமாக RSS இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணணும். RSS என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதில் அந்த விமான விபத்தில் இறந்து போனவங்களுடைய உடலை மீட்பதற்கே பயங்கர சிரமமாயிருச்சு. மீட்டதுக்கப்புறம் இவங்க யாரு அப்படிங்கிற அடையாளமே தெரியல, அந்த அளவுக்கு எல்லாம் எரிஞ்சு போயிருந்திருக்காங்க. யாரு? ஏன்னா பாடியை வந்து ஒப்படைக்கணும்ல, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் காத்திருக்காங்க. ஸோ எவ்வளோ பெரிய சிரமம் தெரியுமா? கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, அந்த உறவினர்கள்ட்ட இருந்து டிஎன்ஏ எடுத்து, இவங்கள்ட்ட இருந்து அந்த இறந்து போனவங்கள்ட்ட இருந்து டிஎன்ஏ சாம்பிள் எடுத்து அதை ஃபேமிலி மெம்பர்ஸோட செக் பண்ணி ஸோ இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைக்கக்கூடிய வேலைகள் நடந்துக்கு இருக்கு. ஸோ இதற்காக ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் உறவினர்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. அந்த விமானத்தில் பிரிட்டிஷை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் இருந்திருக்காங்க, போர்ச்சுகீசியர்கள் இருந்திருக்காங்க, கனடா நாட்டை சேர்ந்தவர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அப்போது அந்த நாடுகள்ல இருந்து அந்த உறவினர்கள்லாம் வரணும், வந்து அவங்களுடைய டிஎன்ஏ வந்து கொடுக்கணும், டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அவங்க வரணும். ஸோ இது மாதிரி எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு முழு உதவியை வந்து RSS வந்து பண்ணியிருக்காங்க. அவங்கள கரெக்டாக விமான நிலையத்திலேருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரதுலேருந்து ஆரம்பித்து அந்த உறவினர்களுக்கு ஃபுட் ஃபெசிலிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கறதுலேருந்து மீட்பு பணி நடந்துக்கு இருக்கும்போது வேடிக்கை பார்க்கறதுக்குன்னே பயங்கரமான ஒரு கூட்டம் வந்திருக்கு.
இது மாதிரி பிளேன் கிராஷ் ஆயிடுச்சா, சும்மா போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கிளம்பிட்டாங்க. இதனால மீட்பு பணியில் வந்து சிரமம், ஆம்புலன்ஸ் போயிட்டு வரதுல கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. ஸோ ஆர்எஸ்எஸ் அங்கே குதிச்சு அந்த போக்குவரத்து நெரிசலை வந்து சரி செஞ்சிருக்காங்க. இது மாதிரி ஃபீல்டில் ஆர்எஸ்எஸ் வந்து இருந்திருக்காங்க. இது மாதிரி எப்பெல்லாம் ஒரு நெருக்கடியான காலகட்டங்கள் வருதோ அப்போ ஆர்எஸ்எஸ் களத்தில் இருக்காங்க. வயநாடு லேண்ட்ஸ்லைடை நம்ம பார்த்துருப்போம். எல்லா இடத்துலையும் எங்கே ஒரு பிரச்சனை இருக்கோ அங்கே வந்து ஆர்எஸ்எஸ் வந்து உதவி செய்கிறதுக்கு இருக்காங்க. அதனால தான் ஆர்எஸ்எஸ் இந்தியா முழுவதும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பிஜேபி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஆர்எஸ்எஸ் மிக முக்கிய காரணம். மக்களோட நல்லா கனெக்டாக இருக்காங்க ஆர்எஸ்எஸ். இது ரெண்டாவது டாபிக். ஆர்எஸ்எஸ் உடைய இந்த சேவைக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய டிபேட்டு. பாஜக தலைவர்கள், ஹிந்து முன்னணி பார்த்தீங்கன்னா திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இந்த ஆன்லைன் மூலமாக பெறப்படக்கூடிய ஜாதி சான்றிதழ் இருக்குல்ல, ஜாதி சான்றிதழில் ஹிந்து வேளாளர், ஹிந்து நாடார், ஹிந்து மறவர் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடி இருக்கும். ஆனால் இப்போ அந்த ஹிந்து அப்படிங்கிற வார்த்தை வந்து இல்லை. வெறும் மறவர், வேளாளர், நாடார் இப்படி தான் இருக்கே தவிர ஹிந்து அப்படின்னு முன்னாடி இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லை. இதற்கு பாஜக தலைவர்கள் கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இதனால ரிசர்வேஷன்லையும் நிறைய பிரச்சனைகள் வரும். உதாரணத்துக்கு ஹிந்து வன்னியர் அப்படின்னா டிஎன்சி கேட்டகரிக்கு கீழே வருவாங்க. இதே கிறிஸ்தவ வன்னியர் அப்படின்னா பிசி கேட்டகரியில இருப்பாங்க. அப்போ ஹிந்து அப்படிங்கிற கிறிஸ்தவ அப்படிங்கிறத நீக்கியாச்சுன்னா வெறும் வன்னியர் அப்படிங்கிறதான் இருக்கும். அப்ப யார் டிஎன்சி யார் பிசி அப்படிங்கிற இது தெரியாம போயிடும். அப்போ ரிசர்வேஷன்ல பிரச்சனை வரும். எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவிக்க தமிழக அரசாங்கம் முறையான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை கூட்டணி ஆட்சியா, என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆட்சி வர நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் பேசினார்ல, அதுக்கு அதிமுகவினர் ட்ரிகர் ஆகி கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு nayinar nagendran என்ன செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காருன்னா, பாஜக கூட்டணியுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத nayinar nagendran கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. edappadi palanisamy முதலமைச்சர் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இப்போ அதிமுகவை சேர்ந்தவர்கள்லாம் கூட்டணி ஆட்சி அப்படின்னா பாஜகவோட கூட்டணியே தேவையில்லை, ஆட்சி அதிகாரத்தில் அவங்களுக்கு பங்கு கொடுத்து தான் நம்ம ஜெயிக்கணுங்கிற அவசியமே இல்லை, வேண்டா, அவங்க வேஸ்ட் லக்கேஜ் தான், தேவையில்லை, அவங்களை கலட்டி விடுங்க, இன்னும் 10 வருஷத்துக்கு நீங்க எதிர்கட்சியாக கூட இருந்துக்கோங்க, பிரச்சனை இல்லை, ஆனா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத ஒத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை சேர்ந்தவர்கள்லாம் அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்லாம் இப்ப பேசுறதை பார்க்க முடியுது. பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னா ஒன்று அதிகாரத்தை பிடிக்க முடியாது, முதலமைச்சராக edappadi palanisamy அவர்கள் வர முடியாது ஒன்று. ரெண்டாவது, எதிர்கட்சியாக கூட 10 வருஷம் இருந்துக்கோங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. பிஜேபியோடு கூட்டணி இல்லாம அதிமுக எலெக்ஷனை போட்டிடுறாங்க அப்படின்னா எதிர்கட்சியாகவே அதிமுக வர்றது கஷ்டம்தான். ஏன்னா நீங்க 2014 அதிமுகவுடைய ஓட் ஷேர் 40%க்கு மேல, 2024 10 வருஷத்துல இப்போ பார்த்தீங்கன்னா 20%, 25 விழுக்காடு ஓட் ஷேரு அதிமுகவுக்கு டிராப் ஆயிருக்கு. அடுத்த தேர்தலில் அதுவும் 4 முனை போட்டி, 2024 அதிமுகவை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரவே இல்லை. அதே நிலைமை 2026 நீடிச்சிச்சுன்னா எதிர்கட்சியாக கூட அதிமுக வராது. ஸோ சும்மா டயலாக் பேசாதீங்க. இன்னும் 10 வருஷத்துக்கு எதிர்கட்சியாக கூட இருந்துக்கலாம். ஆனால் பாஜகவோடு கூட்டணி அமைச்சு அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும்னா அந்த கூட்டணியே தேவையில்லை, நம்ம எதிர்கட்சியாகவே இருந்துக்கலாம் அப்படின்னு வசனம் பேசாதீங்க. பிஜேபியோட கூட்டணி அமைச்சாதான் நீங்கள் ஆளுங்கட்சியாக வர முடியும், அப்படி இல்லைனாலும் நீங்கள் எதிர்கட்சியாக வர முடியும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பதிலடி கொடுக்க இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.